உங்கள் அனைவரின் செவிகளையும் இனிமையாக தீண்ட வரும் கதை எழுத்தாளர் ஹேமாஜெய் அவர்களின் ஞங்கன நமன மெல்லினமாம். நான் உங்கள் RJ பிரீத்தி. அத்தியாயம் 3. அதிகாலையில் சென்ட்ரலை வந்து அடைந்த வண்டி அங்கு அரை மணி நேரம் நிற்க நிலாவிற்கு பாலும் தருணிற்கு இட்லியும் வாங்கி கொண்டார்கள். பிள்ளைகளை வைத்துக்கொண்டு சரயு பிளாட்ஃபார்மில் நிற்க கவி பொருட்களின் பாதுகாப்பிற்காக உள்ளேயே அமர்ந்திருந்தாள். ஆவின் பூத்தில் நின்றபடி ஆண்கள் தேநீர் அருந்திக் கொண்டிருக்க இரு காகித கோப்பைகளில் இவர்களுக்கான காஃபியை கொண்டு வந்து தந்துவிட்டு போனான் விக்கி. ஒழுங்கா தூங்கலையா என்றான் சரயுவின் முகத்தை பக்கவாட்டில் பார்த்தபடி. இல்லையே, நல்லா தூங்குனேனே அவசரமாக சொன்ன சரயு விழிகளை ஒருமுறை அழுந்த துடைத்து விட்டுக் கொண்டாள். முகத்தை எத்தனை அழுத்தி அழுத்தி தேய்த்தாலும் புசுபுசுவென வீங்கிய கண் இரைப்பைகளும் சிவந்த விழிகளும் காட்டிக் கொடுக்கத்தான் செய்தன. ரொம்ப தேய்க்காத, உன் மூஞ்சில பாக்குற மாதிரி இருக்கிறது அந்த கண்ணு ஒண்ணுதான் நக்கலடித்த விக்கி அவள் முறைப்பதை சட்டை செய்யாமல், வேற ஏதாவது வேணுமா அண்ணி என்றான் கவியிடம். எதுவும் வேணாம் விக்கி, நமக்கு சப்பாத்தி சப்ஜி இருக்கு, கொஞ்சம் பழம் மட்டும் பாலாவை வாங்க சொல்லியிருக்கேன். அவன் தலையாட்டி விட்டு விலகிச் செல்ல, இன்னும் உனக்கு கோபம் போலையாடி? இஞ்சிய பச்சையா அரைச்சு ஒரு படி விழுங்கின மாதிரியே மூஞ்சிய வச்சிருக்க. காலை எழுந்ததிலிருந்தே கேட்ட கேள்விக்கு ஒரு வார்த்தை இரு வார்த்தை என பதில் பேசும் தங்கையை கவனித்துக் கொண்டிருந்த கவி கொஞ்சம் கடுப்பாக கேட்டாள். என் மூஞ்சியே அப்படிதான், அதுதான் எனக்கு தெரியுமே. ஜோக்ஸ் அபார்ட், குட்டிமா இங்க பாரு, என்ன பாருன்னு சொன்ன. கவியின் குட்டிமா என்ற அழைப்பில் சீண்டலாக நிமிர்ந்து பார்த்தாள் சரயு. போதுங்கா, இப்படி சும்மா தாஜா பண்ணி என்னை ஏமாத்தலான்னு நினைக்காத என்றாள் வேகமாக. உன்னை மட்டும்தான் எந்த கேள்வியுமே இல்லாம அப்படியே நம்புறேன். நீ கூட என்கிட்ட இருந்து மறைக்கிறல்ல? ஆமா, அப்படியே இது பெரிய தங்கமல ரகசியம், உன்கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க. போடி பேசாம என்றாள் கவி. அம்மோ, என்னை நம்புறேன்னு தெரிஞ்சதாலதான் உனக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு தவிக்கிறேன். புரிஞ்சுக்கோடா. நமக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, நின்ன இடத்துலயே நின்னுட முடியாது. மேடோ பள்ளமோ கடந்து போயிட்டே தான் இருக்கணும். அதுதான் வாழ்க்கை. ஜன்னல் கம்பிகளை பிடித்திருந்த சரயுவின் விரல்களை மெதுவாக நெருடிவிட்டன கவியின் விரல்கள். சொல்றது ஈஸி கவிகா, என் நிலைமையில இருந்து பார்த்தாதான் தெரியும் என் மனசு என்னன்னு. போதும் சரயு, கவி அழுத்தமான குரலில் இடைமறித்தாள். இத பத்தி நாம நிறைய பேசிட்டோம், இதுக்கு மேல பேச ஒண்ணுமே இல்ல. உடைச்சு ஒண்ணு சொல்லட்டுமா? உன் வாழ்க்கைய நீ பார்த்தாதான் நாங்க எங்க வாழ்க்கைய பார்க்க முடியும். அது புரியுதா உனக்கு?
கா! எதிர்பாராத நொடியில் கன்னத்தில் அடி வாங்கிய மாதிரி அதிர்ந்து போனாள் சரயு. சரயு ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. அப்பா அம்மா நான் உன் மாமான்னு யாருமே நம்ம வீட்டுல நிம்மதியா இல்ல. நான் போதுங்கா, அதான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டல்ல, விடு. சாரிக்கா. அக்காவின் முகத்தை பார்க்க முடியாமல் போக வர இருந்த ஜனங்களை வேடிக்கை பார்த்தவளின் விழிகள் முட்டிக்கொண்டு வந்தன. ஏய், எதுக்குடி சாரி எல்லாம்? நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற? இல்ல இல்ல, எனக்கே தெரியுது நான் எல்லாரையும் படுத்தி வச்சு உயிரை வாங்குறேன்னு. இருந்தும் கரெக்ட் தான். என் பிரச்சனைக்கு நீங்களா எதுக்கு சஃபர் பண்ணணும்? ஐயா, நான் ஒன்னும் கோச்சிக்கலாம் இல்ல, நிஜமா உணர்ந்துதான் சொல்றேன். I'm really sorry. அடி அறிவு கெட்டவளே! கவி பல்லை கடிக்க அழுத்தமாக உதடுகளை மென்ற சரயு அங்கும் இங்கும் ஓடிய தருணை பிடித்து கோச்சில் ஏற்றிவிட்டு நிலாவுடன் தானும் ஏறி உள்ளே வந்து அமர்ந்தாள். போதும், என் மூஞ்ச மூஞ்ச பார்க்காத, நான் நல்லாதான் இருக்கேன். தன்னையே உற்று உற்று பார்க்கும் கவியை அவள் அதட்ட சரயுவின் முகத்தில் எப்பொழுதும் கவிழ்ந்திருக்கும் அமைதியும் சுவாதீனமும் மீண்டிருந்ததில் கவி லேசாக சிரித்தாள். நீ சரியான விதத்துல புரிஞ்சுக்கிட்டா அதுவே போதுண்டி எனக்கு என்றாள் தங்கையின் கன்னத்தை பரிவாக தடவியபடி. அதற்குள் மற்றவர்கள் வந்துவிட அதற்கு மேல் தொடர முடியாமல் சகோதரிகளின் பேச்சு தடைப்பட்டு போனது. அடுத்த 5ஆம் நிமிடம் சென்னைக்கு டாட்டா காட்டிவிட்டு வண்டி புறப்பட காலை நேர உற்சாகத்தில் பெட்டியில் இருந்த அனைவரும் கலகலத்துக் கொண்டு வந்தனர். சரயு பெரிதாக கலந்து கொள்ளவில்லை என்றாலும் நேற்று மாதிரி ஒதுங்கியும் உட்காரவில்லை. எல்லோருடைய கலாட்டாவையும் ரசித்தபடி அமர்ந்திருந்தாள். பாலா வழக்கம் போல சாப்பாட்டை ஒதுக்கிவிட்டு நொறுக்கு தீனிகளை ஒரு கை பார்க்க, உடம்பு போட்டுக்கிட்டே போறத பத்தி உங்க ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இருக்கா பாருங்க, நீங்களாவது சொல்லக்கூடாதா? கவி மித்ரனிடம் குறை சொன்னாள். நீங்க நல்லா சமைச்சு போட்டு இந்த தடியனை கெடுத்து வச்சிருக்கீங்க. டேய், இதென்ன வயிறா இல்ல வண்ணான் தாழியா? காலாங்காத்தாலேயே எதுக்குடா இத்தனை ஜங்கு? அவன் பேச்சை சட்டையே செய்யாமல் சக்கை வறுவலை கரமுறவென்று மென்று கொண்டிருந்தான் பாலா. நீயும் எதுக்குடா குடுக்கலன்னு கோவப்படுறத பாரு. பாலா கையில் இருந்த பொட்டலத்தை நீட்ட மித்ரன் முறைத்தான். ஆமா அண்ணி, அதே இந்த அண்ணனை பாருங்க, உடம்ப எப்படி ஃபிட்டா வச்சிருக்காங்கன்னு. எல்லாம் அவங்க அவங்க ஒய்ஃபோட கைங்கரியம். நீங்களும் கொஞ்சம் கத்துக்கோங்க. விக்கியின் கிண்டலில், ஆமாமா, என் ஒய்ஃப் என்ன கவனிக்கிற கவனிப்பு இரு என்னவோ சொல்ல துவங்கிய மித்ரன் பட்டென்று நிறுத்திவிட்டு தன் வாயை இரு கைகளாலும் இறுக மூடி காட்டினான்.
போதும், ஏற்கனவே நிறைய பேசி சேதாரம் ஆகிடுச்சு. இனிமேலாவது வாயை கொஞ்சம் குறைப்போம். பாரா, எப்படி இருந்த அண்ணாச்சி இப்படி ஆகிட்டாப்புல. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. விக்கி சிச்சுவேஷன் பாடல் பாட அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சரயுவின் முகத்தில் கூட லேசான சிரிப்பின் சாயல். நீயா சிரித்தது ஜக்கு, நீயா சிரித்தது? இவளிடம் திரும்பி அவன் வசன கவியை படிக்க, அடி வாங்காத விக்கி, அவள் சிரித்தபடி திரும்பிக் கொண்டாள். இது பாவம், பூங்குன்னத்தை தாண்டினதே இல்ல, அதான் ஏறினதுல இருந்து எல்லாத்தையும் ஆன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டே வருது. ஆமா, நீ பெரிய உலகம் சுற்றும் வாலிபந்தான் போ. விளையாட்டாக அவனை அடித்தவளுக்கு சூரியன் எழும்பாத இந்த காலை வேளையில் இப்படி நிதானமாக அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு செல்வது உண்மையிலேயே அலாதி இன்பமாக இருக்க நேற்றைய மனதின் கனம் வெகுவாக குறைந்திருந்தது. சல்லென்று பறந்து சென்று இறங்கும் விமான பயணங்களை விட ஒவ்வொரு ஊராக நின்று செல்லும் இந்த ரயில் பயணம் புதிய புதிய திறப்புகளை காட்டி மனதில் படிந்திருக்கும் படிமங்களை மடிப்புகளை நிதானமாக உள்நோக்கி நெருங்கி பார்க்க சொல்வது போல. விக்கி சொல்லும் அளவிற்கு இல்லை என்றாலும் அவள் ஒரு வயது வரைக்கும் பூங்குன்னத்திற்குள்ளேயே சுற்றி கிடந்தவள்தான். கல்லூரி மட்டும் திருச்சூரில், அதுவும் வீட்டிலிருந்தே போய் வருகிற மாதிரி. கோட்டயம், எர்ணாகுளம் எல்லாம் ஒருமுறை பள்ளியில் கூட்டி சென்ற சுற்றுலாவில் பார்த்ததுதான். பாலக்காடை தாண்டாத பைங்கிலியா செடி நீ சமாளிச்சிடுவியா? வேலைக்கான ஆர்டர் கையில் வந்த மகிழ்ச்சியில் கவியை அழைத்து இவள் கூத்தாடிய பொழுது அவள் இப்படித்தான் கிண்டலடித்தாள். அதெல்லாம் சமாளிச்சுப்பேன். இவள் ரோஷமாக முறுக்கிக் கொண்டாலும் சாமான்களை கட்டிக்கொண்டு ட்ரெய்னிங்கிற்காக கிளம்பிய நாளில் மனசு கொஞ்சம் கலங்கித்தான் போனது. ஜாக்கிரதையா இரு, ஒழுங்கா சாப்பிடு, நைட்டெல்லாம் இந்த மொபைலையே நோண்டிக்கிட்டு கிடக்காம நேரத்துக்கு தூங்கு. அம்மா அறிவுரையாக கொட்டியபடி தேக்கு இலையில் புதிதாக பொறித்து வந்திருந்த நேந்திர வறுவல்களை கட்டி கொடுத்திருந்தாள். அவங்க வீட்டுக்கு போறப்ப பதனமா நடத்துக்கோடி, இவ மாமியாருக்கு சின்ன தங்கச்சின்னா உயிரு, நீ போய் இறங்குனதும் அங்கதான் வரணும்னு 100 தடவை என்கிட்ட சொல்லிட்டாங்க. சம்பந்தக்காரங்க வீடு, பொறுப்பா நடந்துக்கோ. ஏமா அவ என்ன சின்ன குழந்தையா? ஒரு MNC பேங்குக்கு ஏஎம்மா போக போறா, அதுவும் டைரக்ட் போஸ்டிங். என்னமோ தருணுக்கு சொல்ற மாதிரியே நுழைச்சு நுழைச்சு சொல்லிட்டு இருக்கீங்க. சமையலறை சுவரில் சாய்ந்தமர்ந்து கை குழந்தையாக இருந்த மகனுக்கு பாட்டிலில் பாலூட்டி கொண்டிருந்த கவி கிண்டலாக இடைமறித்தாள்.
பத்மா அத்தை நல்ல ஜாலி டைப் அம்மோ, நீ நம்ம வீடு மாதிரியே ஃப்ரீயா இருக்கலாம். பத்மா அத்தைய எனக்கு தெரியாதாக்கா? இந்த அம்மாவுக்கு வேற என்ன வேலை? எனக்கு அட்வைஸ் மழைய பொழிய இவங்களுக்கு ஒரு சான்ஸு. அவங்க வீட்டுக்கு போறதுக்கு எல்லாம் எனக்கு பயமே இல்லை. இவங்க கட்டி வச்சிருக்கிற இத்தனை மூட்டை முடிச்சையும் தூக்கிக்கிட்டு போறத நினைச்சாதான் எனக்கு பயந்து வருது. அவள் காட்டிய திசையில் அம்மா எடுத்து வைத்திருந்த உருப்படிகளை பார்த்த கவி சிரித்தாள். சக்கை வறுவல், இனிப்பு, உப்பிட்டது, அதே மாதிரி இனிப்பிலும் உப்பிலும் மினுமினுக்கும் நேந்திரங்காய் வறுவல்கள், அச்சப்பமும் நெய்யில் பொரித்திருந்த உண்ணி அப்பமும் நெய் அப்பமும், கூடவே சிறு சிறு பைகளில் அடைத்த புட்டு மாவு, சிகப்பரிசி மாவு, ஒரு பொட்டலத்தில் மரவள்ளிக்கிழங்கு, மேலும் சில இத்தியாதிகள். நான் அவங்க வீட்ல இருக்க போறது ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு நாளைக்கு. மரியாதைக்கு பார்த்துட்டு ஹாஸ்டலுக்கு போக போறேன். நீங்க எதுக்கு இத்தனைய கட்டுறீங்க? சும்மா இருடி. போன தடவை பத்மா வந்தப்ப எங்க ஊர் அரிசி மாவுல இத்தனை சாஃப்டா வர்றதில்ல, நீங்க என்ன ஸ்பெஷலா பண்றீங்கன்னு புட்டு அடைக்கும் போது பக்கத்திலேயே இருந்து பாத்துக்கிட்டே இருந்துச்சு. அதான் கொஞ்சம் கொஞ்சம் மாவையும் கட்டி வச்சிருக்கேன். ஐயோ அம்மா, இதெல்லாம் சரிதான், ஆனா எனக்கு ரெண்டு கைதானே இருக்கு. அங்கு இங்கு என சிதறி இருந்த சில கடைசி நேர உருப்படிகளை பெட்டியில் அடைத்து ஜிப்பை இழுக்க மாட்டாமல் இழுத்து மூடினாள் சரயு. பேசாம கொண்டு போ சரயு, அப்பா வந்து தானே ஏத்தி விடுறாங்க. அவங்க குழந்தைக்கு பேர் வைக்க வந்தப்போ எத்தனை அள்ளிட்டு வந்தாங்க தெரியும்ல. அம்மா அதட்ட, அவ கேட்க மாட்டா. உங்க அம்மா பிடிச்ச முயலுக்கு மூணே காலுதான்னு உனக்கு தெரியாதா? எம்ஐடியை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திவிட்டு அப்பா உள்ளே வந்தார். ஆமா அப்படிதான்னு சொல்லுங்களேன், என்ன இப்ப? தன்னை முறைத்தபடி நீளும் கருந்தேநீரை வாங்கிக் கொண்ட அப்பா அங்கிருந்த செவ்வக பெஞ்சில் அமர, சரயு வெளியே சென்று வண்டியில் கட்டியிருந்த கயிற்றின் முடிச்சுகளை அவிழ்த்து பால் கேன்களை இறக்கி வைத்தாள். மடியில் தூங்கி போயிருந்த குழந்தையை தூளியில் போட்டுவிட்டு கவியும் வர இருவரும் இரண்டு கேன்களையும் தள்ளி உருட்டிச் சென்று கடையில் வைத்துவிட்டு உள்ளே வந்தார்கள். அப்பா சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, டாக்ஸி வந்துரும். கவி உசுப்ப டீ டம்ளரை ஒரு சுழற்று சுழற்றி குடித்துவிட்டு அவர் எழுந்து சென்றார். அக்காவும் தங்கையுமாக கொண்டு போக வேண்டியவற்றை முன்வாசலில் எடுத்து வைத்தார்கள். அப்பா தயாராகி வர தானும் உடைமாற்றிக் கொண்டு வந்த சரயு பெற்றவர்களின் காலை தொட்டு எழுந்தாள். புது இடம், புது வேலை என்கின்ற புத்தம் புது அனுபவங்களின் எதிர்பார்ப்புகளில் மனசு தழும்பிக் கொண்டிருந்த அதே நேரம் வீட்டை பிரிந்து செல்லும் ஏக்கமும் அலையலையாக அவள் மனதில். பட்டையாக திருநீற்றை எடுத்து தன் நெற்றியில் பூசிக்கொண்ட அப்பா இவளுடைய தலையில் கையை வைத்து ஒரு நிமிடம் அப்படியே நின்று விட்டார்.
என்னமோ இந்த நிமிஷம் ரொம்ப பெருமையா இருக்குமா. படிப்பும் சொத்தும் இல்லாம இந்த சின்ன கடையை நம்பி தொழில் செய்யற சாதாரண ஆளுனா எப்படியோ கர்ணம் போட்டு உங்க ரெண்டு பேரையும் நல்லபடியா படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கிட்டேன்னு நினைக்கிறப்போ மனசு அக்கடான்னு இருக்கு. ரெண்டும் பொம்பளை பிள்ளைங்கன்னு ஊர்க்காரங்க எல்லாம் கேலி பேசுனாங்க. அதையெல்லாம் நான் காதுலயே வாங்கினது கிடையாது. அப்படி பேசினவன் எல்லாம் இப்போ பையன் சரியில்லை, படிப்பு வரல, தொழில நிக்க மாட்டேங்கிறான்னு என்கிட்டயே வந்து புலம்புறான். அப்பா கம்மிய குரலில் சொன்னபொழுது அனைவரின் மனதும் நெகிழ்ந்து போனது. உடுமலைப்பேட்டையில் அவர் வேலை செய்து கொண்டிருந்த மாவு மில் திடீரென்று மூடப்பட ஒன்றுவிட்ட தாய்மாமன் கோட்டயத்தில் இருக்கிறார் என பிழைப்பதற்காக ஊர் விட்டு ஊர் வந்து டீக்கடை வைத்திருந்த மாமனிடம் வேலை கற்று பிறகு அவருடைய மகளையே திருமணம் செய்து கவி வயிற்றில் இருந்த நேரம் சின்ன டீக்கடை முதலாளியாக வாழ்க்கையின் முதல் அடியை எடுத்து வைத்து சிறிது சிறிதாக பலகாரக்கடை, டிஃபன் சென்டர் என வளர்ந்து இப்பொழுது ஒரே நேரத்தில் 30 பேர் அமர்ந்து சாப்பிடும் ஹோட்டலாக படிப்படியாக வளர்ந்து பரிமளித்திருக்கும் தொழில். கடை வளர வளர கூடவே உழைத்து பொறுப்பாய் படித்து வளர்ந்த பிள்ளைகள், கணவன் மனைவி பிள்ளைகள் என குடும்பத்தின் அத்தனை பேரும் கடுமையாக உழைத்து முன்னுக்கு வந்து அந்த மொத்த பெருமிதத்தையும் உணர்ந்து அனுபவிக்கும் நெகிழ்ச்சியும் நிறைவுமாக இந்த கணம் அனைவருடைய கண்களும் கலங்கி போயிருக்க, போற இடத்துல வேலையில நல்ல பேரு வாங்கணும், இன்னும் மேல மேல வளரணும். அப்பா அவளுக்கு சந்தனத்தை தீற்றி விட்டார். இன்னும் பெரிய கடமை இருக்கு, அதுக்குள்ள நீங்க அலமலந்து போனா எப்படி? அம்மா மெல்லிய குரலில் முணுமுணுத்தபடி தானும் நெற்றியில் வைத்து விட்டாள். நீயும் நில்லுக்கா. ஏய் சீ, அதெல்லாம் வேணாம். All the best Sarayu. Kavi அணைத்து அவளை முத்தமிட சரயுவும் அக்காவை இறுக கட்டி கொண்டாள். உங்க எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுவேன், முக்கியமா குட்டி பையனை. சரயு ஓசைப்படாமல் சென்று தூளியில் எட்டி பார்க்க தருண் சுண்டி எழுப்பிய மாதிரி தன் திராட்சை கண்களை திறந்து பார்த்தான். இவள் முகத்தை கண்டதும் அரிசி பல்லுடன் வாய் திறந்து சிரிக்க, அடி தங்கம், சித்தி ஊருக்கு போறேன்னு தூங்கவே இல்லையா நீங்க? அவனை தூக்கிக் கொண்டு அவள் வாசலுக்கு வர ஏற்கனவே சொல்லி வைத்திருந்த டாக்ஸி தயாராக வந்து காத்திருந்தது. அப்பாவும் டிரைவரும் பொருட்களை ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். அம்மா, அப்பா ஏதாவது சொன்னா பதிலுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காதீங்க. அக்காவும் அடுத்த வாரம் ஊருக்கு போயிடுவா. யாரும் இல்லாத கொண்டாட்டத்துல சண்டை போட்டுட்டே இருக்காம அமைதியா இருங்க. அப்பா, உங்களுக்கும் தான் சொல்றேன். ஆமாண்டி, இந்த நூத்து கிழவி சொல்லிதான் எங்களுக்கு தெரியணும். இதெல்லாம் உங்க அப்பா கிட்ட சொல்லு. நான் பாட்டுக்கு சிவனேன்னு கிடக்கேன். அவ கிடக்குறாமா, வயசான கிழவி ஏதாவது கத்திக்கிட்டே தான் இருக்கும். நாம தான் கண்டுக்காம போனோம். நீ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சா? அத கவனி முதல்ல. சரயு பெற்றவர்களை ஆயாசமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு கவியை பார்த்தாள்.
இவங்க ரெண்டு பேரையும் இப்பதான் புதுசா பாக்குறியா என்ன? அம்மா கிழக்குனா அப்பா வேணும்னே மேற்கும்பாரு. நேரம் ஆச்சு பாரு, கிளம்புங்க, சரியா இருக்கும். அவள் காரில் ஏறும் நேரம் தருண் அவள் கழுத்தை கட்டிக்கொண்டு கவியிடம் போக மறுக்க சரயு அவனை நெஞ்சோடு இறுக்கிக் கொண்டாள். பிரசவத்திற்கு வந்து 3 மாதம் இருந்துவிட்டு போன கவி இப்பொழுதுதான் தங்கை வேலைக்கு செல்கிறாள் என்று அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாள். அது என்னவோ நேரில் பார்த்து சீராடாவிட்டாலும் தொலைபேசியில் சரயுவின் குரலை கேட்டால் கூட துள்ளுகிற அளவுக்கு ஆழ்ந்த பிரியம் அவர்கள் இருவருக்கிடையே. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துலன்னு சும்மாவா சொல்லி இருக்காங்க. அம்மா அருகில் வந்து முரண்டு பிடிக்கும் பேரனை ஏதேதோ சமாதானம் சொல்லி வாங்கி கொண்டாள். போதுண்டி, கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு போற மாதிரி கண்ணுல தண்ணிய வச்சுக்கிட்டு ஓவர் சீனால இருக்கு. கவி கேலி செய்தாலும் அவள் கண்களும் கசியத்தான் செய்தன. அப்பொழுது சொன்னவளுக்கு தெரியாது, விழிகளை துடைத்தபடி சினுங்கியவளுக்கும் தெரியாது இந்த வார்த்தைகள் வெகு சீக்கிரமே உண்மையாக போவதை. அவள் கோவை சென்று இறங்கிய பொழுது நிலையத்திற்கு சரியான நேரத்திற்கு வந்து காத்திருந்தார் மூர்த்தி, கவி மாமியாரின் தங்கை கணவர். ஏற்கனவே கோச் எண் கேட்டு வைத்திருந்ததில் அவள் இருந்த பெட்டிக்கே வந்து ஆர்வமாக வரவேற்றார். வாமா வா வா, எப்படி இருக்க? என்ன பொண்ணு தனியா இருக்க போறான்னு வீட்டையே மூட்டை கட்டி அனுப்பிட்டாங்களா உங்க அம்மா? கிண்டல் செய்தவாறு இவளுடைய பெட்டிகளை போர்ட்டரை அழைத்து எடுத்துக்கொள்ள செய்தார். ஆமா மாமா, அம்மா சொன்னா கேட்டாதானே? சரயு கூச்சத்துடன் சிரித்தாள். உண்மையில் மூர்த்தியே தன்னை அழைத்து செல்ல வருவார் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அட்ரஸ் தான் இருக்கே, நானே வந்துடுறேன் என்று இவள் சொன்னதை பத்மா தீவிரமாக மறுத்திருக்க டிரைவரை அனுப்புவார்கள் என்று நினைத்திருந்தாள். தான் என்னவோ பெரிய மனுஷி மாதிரி அவ்வளவு பெரிய மனிதரே வந்து அழைத்து செல்வது சற்று லஜ்ஜையாக இருந்தது. அவர் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கொண்டே நிலையத்தின் வாசலை அடைய அவர்கள் வீட்டுக்கார் தயாராக வந்து நின்றது. பெட்டிகளை எடுப்பதற்காக ஓட்டுநர் இருக்கையிலிருந்து இறங்கியவனை கண்ட சரயுவிற்கு ஒரு கணம் மூச்சடைத்து போனது. என்னடா நடக்குதுங்க? ஹாய், எப்படி இருக்க? ஆழமாக ஒலித்த அவன் குரலில் அவள் உடல் மெல்ல சிலிர்த்து அடங்கியது. முன்தினம் அக்காவிடம் விளையாட்டாக பேசியது நினைவில் வர அவள் அப்படியே ஆணி அடித்தது போல நின்றாள். ஹலோ, உன்னதான். அவன் அவள் முகத்திற்கு நேராக சொடுக்கிட நல்லா. அவள் சுதாரித்து தலையசைப்பதற்குள், என்னப்பா எல்லாத்தையும் பின்னால வைக்க முடியுதா? இல்லனா பின் சீட்ல வச்சுக்கலாம் குடு. மூர்த்தி அவர்கள் அருகே வந்தார். இல்லல்ல, இதுலயே எல்லாத்தையும் வச்சுட்டேன். அவன் பின்னால் ஒழுங்குபடுத்தி எல்லாவற்றையும் அடுக்கி ட்ரங்கை மூடினான். ஏதோ கனவில் மிதப்பது போல உணர்ந்த சரயு மௌனமாக பின்பக்கம் ஏறிக்கொண்டாள். மூர்த்தி சென்று முன்னிருக்கையில் அமர அவன் வண்டியை எடுத்தான். புது ஊரை வேடிக்கை பார்க்கும் எண்ணம் எதுவும் இல்லாமல் சரயுவின் மனசு ஒரு புதுவித மயக்கத்தில் ஆழ்ந்திருந்தது.
கவிகா மட்டும் இத பார்த்தா கொன்னுடுவா என்ன. அவள் உதடுகளில் மிக லேசான கள்ள புன்னகை. நீ ஏண்டி பேச மாட்ட? வேலை கிடைச்சாச்சு, அடுத்து கல்யாணம் தான். என்னவோ இப்ப வேணாம் அது இதுன்னு சீன் போடுற. கவி நேற்று வேறு ஏதோ பேச்சில் இவளுடைய திருமணத்தை பற்றி கேலியாக ஆரம்பிக்க, ஆமா அது ஒண்ணுதான் குறைச்சல் போ. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறத பார்த்தா யாருக்காவது அந்த ஆசை வருமா? சாமியாரா போகணும்னு தான் தோணுது. சரயு அலுப்புடன் சொன்னாள். நீ ஏண்டி இப்படி இருக்க? அவங்களுக்குள்ள ஏதோ பேசிக்கிறாங்கன்னு போகாம உன் மண்டையில தூக்கி போட்டுக்கிறது, இதுல சாமியாரா வேற போக போறாளாமா. பேசாம ஒரு ஆசிரமத்தை ஆரம்பிச்சிரு. இருக்கிறதுலே இப்ப அந்த பிசினஸ் தான் செம கில்மாவா இருக்கு. ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். அப்படி ஆரம்பிச்சா நீதான் ராஜமாதா. சரயு கண்ணடிக்க, அட கருமம் பிடிச்சவளே, அவளாடி நீ. கவி கொல்லை தரையில் கிடந்த சிறு கல்லை தூக்கி இவள் மேல் எறிந்தாள். சரி, உனக்கு எப்படி மாப்பிள்ள வேணும் அத சொல்லு. என்னமோ ரெடிமேட் ஷோரூம்க்கு போயிட்டு வாங்கிட்டு வர மாதிரியே பேசுற. அக்காவுக்கு எதிரே இருந்த சின்ன கல் மேடையில் அமர்ந்து கவியின் கல்யாண ஆல்பத்தை புரட்டி கொண்டிருந்தவளின் கண்கள் ஒரு புகைப்படத்தில் நிலை கொண்டது. சிரித்தபடி மீண்டும் ஒரு முறை உற்று கவனித்தவள் குறும்பும் சிரிப்புமாக நிமிர்ந்து கவியை பார்த்தாள். என்னடி நீயே சிரிச்சுக்கிற? நான் என்ன பண்றது? நீ கேக்குற, இந்த போட்டோ கண்ணு முன்னால வந்து நிக்குது. அக்கா பாத்தீனா இப்படி ஒரு ஆளை பாரு, கண்ணை மூடிக்கிட்டு ஓகே சொல்றேன். அங்கிருந்து எட்டி பார்த்த கவி சிரித்துக்கொண்டே எம்பி அவள் மண்டையில் கொட்டினாள். ஹலோ மேடம், என்ன க்ரஷ் ஆக்கும்? எஸ், க்ரஷ் தான், வெரி டீப் க்ரஷ். அடிப்பாவி! கவி நகைத்துக்கொண்டே இவளை ஆழ்ந்து பார்த்தாள். அஜிஜோ, முறைக்காத, சும்மா சொன்ன. இவள் பம்மி பதுங்க, அந்த கடைக்கிட்ட கொஞ்சம் நிறுத்துப்பா, லிஸ்ட் கொடுத்துட்டு வந்தேன், வாங்கிட்டு போயிடலாம். மூர்த்தி நிறுத்த சொன்ன இடத்தில் காரை நிறுத்தியவன் அவர் இறங்கியதும், உன்னை எப்படி இருக்கேன்னு கேட்டேன், காது கேட்டுதா? இருக்கையில் முழங்கையை வைத்து நன்றாக பின்னால் திரும்பி அமர்ந்து இவளை பார்த்தான். என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பார்த்து 2-3 நாள் இருக்குமா? அதுவும் 2.5 வருஷத்துக்கு முன்னால, கல்யாண கலாட்டால. ஓய், என்ன பதில் சொல்லாம என்னையே முறைச்சு முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்க? ஆஹா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஃபைன். அப்புறம் கங்க்ராட்ஸ் மேடம், முதல் தடவையே எக்ஸாம் கிளியர் பண்ணி 4 ரவுண்ட் இன்டர்வியூ முடிச்சு போஸ்டிங் வாங்குறதெல்லாம் அவ்வளோ சாதாரணம் இல்ல, கலக்கிட்ட. இத்தனை தூரம் தன்னை நினைவில் வைத்திருப்பவன் இப்படி உரிமையாக பேசுவான், வாழ்த்துவான் என்று அவள் தன் கனவிலும் நினைத்தது இல்லை. அவள் கால்களுக்கு அடியில் மேகங்கள் நகர்ந்தன. பார்க்க அலட்டிக்காம இருந்தாலும் நீ பெரிய ஆள்தான் போ. Happy for you Sarayu, once again congrats.
கண்களில் வெளிச்சத்துடன் அவனை பார்த்து புன்னகைத்தவளுக்கு அவனுடைய கங்கராட்ஸ் எல்லாம் பின்னால் போக தன் பெயர் இத்தனை லயமானதா என்று வியப்பு தோன்றியது. மென்மையாக ஒலித்த அவன் விழிப்பில் முதன்முறையாக தன் பெயரை தானே ரசித்தாள். நீ இவ்ளோ அமைதியான ஆளெல்லாம் கிடையாதே, நானே பார்த்திருக்கேனே. இப்போ என்னவோ இவ்ளோ சைலண்டா இருக்க? இல்ல இல்ல, அமைதின்னு இல்ல, திடீர்னு பார்த்ததுல வந்து thanks. அது சரி, வந்து அப்புறம் தேங்க்ஸா? அவன் புருவத்தை உயர்த்தியபடி குறும்பாக அவளை பார்க்க அதற்குள் கையில் பெரிய கேரி பேக்கை பிடித்துக்கொண்டு மூர்த்தி வந்து ஏறினார். அவன் நிதானமாக திரும்பி அமர்ந்து வண்டியை கிளப்பினான். ச்சே, இவர் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரக்கூடாதா? அவளுக்குள் ஏக்கமும் ஏமாற்றமும் ஒருங்கே தோன்ற தன்னை மீறி கிளம்பிய பெருமூச்சை சிரிப்புடன் அடக்கிக் கொண்டாள். இரண்டு வளைவுகள் தாண்டி வீடு வந்துவிட இவளை கண்டதும் பத்மா அத்தை வாசலுக்கு ஓடி வந்து வரவேற்றார். பொருட்களை எடுத்து வைத்து கூடவே உள்ளே வந்தவன், வேற எங்கேயும் போக வேணால, எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்றான் மூர்த்தியிடம். பத்மா, மூர்த்தி குரல் கொடுத்தார். கேக்குதுங்க, இருப்பா, காஃபியாவது சாப்பிட. உள்ளிருந்து பதில் வர அவன் சோஃபாவில் அமர்ந்தான். நீ அந்த ரூமுக்குள்ள போய் ரிஃப்ரெஷ் பண்ணிக்கோமா. சரயு மனதே இல்லாமல் பத்மா காட்டிய அறைக்குள் சென்று முகம் கழுவி வந்தாள். அவள் துண்டினால் முகத்தை ஒற்றியபடி வெளியே எட்டி பார்க்க வெறிச்சென்று இருந்தது கூடம். பத்மா கொடுத்த காஃபியை குடித்துவிட்டு அவன் கிளம்பி இருக்க, என்னவோ அத்தனை பெரிய வீட்டில் அடிக்கொன்றாக ஒளிர்ந்து கொண்டிருந்த குழல் விளக்குகளின் வெளிச்சம் கூட மங்கியது போன்ற உணர்வு வியாபித்தது அவளுக்குள். நல்லா இருட்டி போச்சு, அந்த லைட்டை போட்டு விடு சரயு. பாலாவின் குரலில் ஒரு நொடி விழித்தவள் சுதாரித்து ரயில் விளக்கின் சுவிட்சை தட்டிவிட்டாள். அங்கு விளையாட்டு மும்முரமாக போய்க் கொண்டிருந்தது. போடா, இந்த தடவையும் செட்டே சேரல, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சின்ன பையனை நல்லா ஏமாத்துறீங்க, ஃப்ராடுங்களா. தொடர்ச்சியாக விளையாட்டில் தோற்றுக் கொண்டிருந்த பாலா தன் கையில் இருந்த சீட்டுகளை விக்கியின் மடியில் உதறி போட்டுவிட்டு எழுந்தான். இதே வேலை இவருக்கு, விக்கி முறைக்க மித்ரன் அவன் தோளில் சுல்லென அடித்தான். சும்மா கல்தா கொடுத்துட்டு ஓடாம உட்கார்ந்து ஆடு பேசாம. இருவருமாக அவனை இழுத்து அமர்த்த முயல, போங்கடா. பாலா விடாபிடியாக எழுந்து ஓடி சைடு லோவரில் சென்று அமர்ந்து கொண்டான். பசிக்குது மச்சான், கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல. உனக்கு பசிக்காம இருந்தாதான் ஆச்சரியம். வாய மூடிட்டு இங்க வந்து உட்காரு, மித்ரன் மிரட்ட. ம்ஹும், மாட்டேன் என்றான் பாலா வேகமாக. அடுத்து எந்த ஸ்டேஷன்டா விக்கி? கீழே இறங்கணும், கால் வேற நம நமக்குது. ராஜமுந்திரி தாண்டிடுச்சு, அடுத்து வைசாக் தான். தன் அலைபேசியை பார்த்து விக்கி சொல்ல, கையில் பெயருக்கு ஏதோ புத்தகத்தை வைத்து புரட்டி கொண்டிருந்த சரயு திடுக்கென நிமிர்ந்து பார்த்தாள். சொல்லி வைத்த மாதிரி அதே நொடியில் மித்ரனும் திரும்ப இருவரது விழிகளும் இன்னொரு முறை சந்தித்துக் கொண்டன. பிறகு மீண்டன.